எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தில் இப்படி சொல்லுகிறார். கீலேயாத்திலே பிசின் தைலம் இல்லையோ? அங்கே ரண வைத்தியரும் இல்லையோ? பின்னே ஏன் என் ஜனமாகிய குமாரத்தி சொஸ்தமடையாமற் போனாள் என்று கேட்கிறார். இதில் ரண வைத்தியர் என்பதன் அர்த்தம் என்னவென்றால் ஆபரேஷன் டாக்டர் என்று அர்த்தம். அதாவது நமது சரீரத்தில் தேவையில்லாமல் ஏதாவது தோன்றி நம்மை வேதனைப்படுத்தினால் அதனை அறுத்து மாற்றி வேதனை நீங்க வழி செய்வது ஆகும். கர்த்தராகிய தேவன் இப்படி சொல்ல காரணம் என்னவென்றால், நம்முடைய சரீரத்திலும் ஏதாவது நோய் வியாதிகள் வந்தாலும் நம்முடைய பாவங்களை அறிக்கையிடும் போதும், நாம் நம்முடைய நிலைமையை உணர்ந்து மனதுருகி ஜெபம் பண்ணும் போதும் நமக்கு இருக்கிறதான வியாதியை ஒரு ஆபரேஷன் பண்ணும் டாக்டரை விட விசேஷமாக அறுத்து மாற்றினது மாதிரி அற்புத சுகம் தருகிறார். இதற்கு தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ரண வைத்தியர் என்று சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட பூரணமான ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளப்படியான தெளிவான உபதேசம் ஆதி பெந்தேகோஸ்தே சத்திய சபை மலவிளையில் உள்ள முன்புள்ள சாட்சிகளால் கொடுக்கப்பட்டது. இப்போது சாது we Antony Joel Sibu ஐயா அவர்களாலும் கொடுக்கப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள விரும்பும் யாவருக்கும் கர்த்தர் இவைகளை தானமாக தர ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டு கிரியை செய்கிறார். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.